ஹாய், உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரகசியம் தெரியுமா? நான் சொல்கிறேன், ஆனால் யாருக்கும் சொல்லக்கூடாது, சரியா? Super Star rajinikanth இருக்காங்க தானே, அவங்களுடைய ரெண்டாவது மகள் Soundaryaவை Dhanushோட சேர்த்து வச்சது யார் தெரியுமா? Super Star Rajinikanthே தான். எப்போ நடந்தது, எப்படி நடந்தது நான் சொல்லட்டா? விவாகரத்தான Soundarya rajinikanth அவங்க சினிமாவில் பிஸியாக தொடங்கினா தன்னோட மனசுக்கு நிம்மதியாக இருக்குமென்று நினைச்சவங்க ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சாங்க. அவருக்காக ஒரு ஸ்டோரி எழுதி கொடுத்தாரு Dhanush. ஆனால் அந்த படத்தில் புதுமுக நடிகர்களை நடிக்க வைக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணினாங்க Soundarya rajinikanth அவங்க. ஆனால் அதுக்கு பிறகு மோகன்லாலோட மகன் பிரணவை அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவருக்கோ டிரெக்ஷன் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நடிக்க மறுத்துட்டார். அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்க Super Star rajinikanth அவங்க வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க. இந்த ஸ்டோரியை எழுதினது Dhanush, அதனால் இந்த ஸ்டோரியை feel பண்ணி நடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது அவங்களால தான் முடியும். அவங்களையே ஹீரோவாக வச்சு இந்த படத்தை நீ டிரெக்ட் பண்ணன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அவங்களும் சம்மதம் தெரிவிச்சுட்டு Dhanushகிட்ட கேட்க Dhanushும் ஓமன்ட்டு சொல்லிட்டாங்க. அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் பண்ணிட்டு இருக்காங்க. இருவரும் சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சந்தோஷமா? இப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இதே மாதிரி செய்திகளை டெய்லி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? நன்றி, வணக்கம்.